Ram Ram Jai Raja Ram, Ram Ram Jai Sita Ram, Ram Ram Jai Raja Ram.
Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. ஸ்ரீ ராம விஜயம் பாகம் இருபத்தி ஒன்று. இவளது கூக்குரலை கேட்ட திரிசிரா, கரன், தூசன் என்னும் அரக்கர்கள் அவளுக்கு உதவுவதற்காக பதினான்காயிரம் அரக்கர்களை அழைத்து கொண்டு அங்கே வந்தனர். என் மூக்கையும் காதுகளையும் பாருங்கள். அங்கே மூன்று மனிதர்கள் வசிக்கின்றனர். இருவர் ஆண்கள், ஒருத்தி பெண். தனது அண்ணன் அண்ணி பேச்சை கேட்டுக்கொண்டு லக்ஷ்மணன் என்னும் அவனது தம்பி என்னை இப்படி பங்கப்படுத்தி விட்டான். நீங்கள் சென்று அவர்களது சிரங்களையும் குடலையும் அறுத்து அதிலிருந்து வழியும் இரத்தத்தை குடித்துத்தான் நான் இழந்த சக்தியை மீண்டும் பெற வேண்டும் என சூர்பனகை அலறினாள். தாங்கள் மூவரும் சென்று சாதாரண மனிதர்களுடன் போரிடுவது தங்களுக்கு கௌரவ குறைச்சல் என நினைத்த திரிசிரையும் கரதூசணர்களும் வலிமையான பதினான்கு ராட்சசர்களை தேர்வு செய்து சூர்பனகையுடன் பஞ்சவடிக்கு அவர்களை அனுப்பினர். ஆனால் ராமன் ஒரே பாணத்தால் அவர்கள் அனைவரின் தலைகளையும் அறுத்தெறிந்தான். அலறியடித்து ஓடிய சூர்பனகை நடந்த கொடூரத்தை மூவரிடமும் சொன்னாள். அதை கேட்ட மூவரும் எஞ்சி இருந்த படையை திரட்டிக்கொண்டு ராமனை எதிர்த்து போரிட சென்றனர். ஆனால் அவர்களும் கூட இளவரசனின் ஒரே பாணத்தில் மாண்டனர். பயந்து போன சூர்பனகை விசனத்துடன் இலங்கைக்கு ஓடினாள். தனது அறுந்து போன மூக்கையும் காதுகளையும் காட்டி திரிசிரா கரதூசணர்கள் அனைவருடனும் அவனது பதினான்காயிரம் படைகளும் கொலை செய்யப்பட்ட செய்தியையும் ராவணனிடம் சொன்னாள். இந்த துயர செய்தியை கேட்டு அரண்டு போன ராவணன் தனது மாமனான மாரிசன் என்பவனை அழைத்து, இதோ பார், ராமன் திரிசிரா, கரன், தூசன் மற்றும் அவர்களது படைகளையும் அழித்து சூர்பனகையையும் மானபங்கப்படுத்தி விட்டான். இந்த எதிரியை நாம் அலட்சியப்படுத்தினால் இவன் ஒரு நாள் என்னையுமே கொல்லவும் செய்வான். எனவே நான் ராம லக்ஷ்மணர்களை கொன்று அவனது மனைவியான சீதையை இலங்கைக்கு கவர்ந்து செல்வதென முடிவு செய்துவிட்டேன். எனவே நீ தயவு செய்து ஒரு அழகிய மானாக உருக்கொண்டு ராமன் இருக்கும் பர்ணசாலையின் முன் உன்னை காட்டிக்கொள்.
ராமன் உன்னை கொல்வனென அம்பும் வில்லுடனும் வருவான். அப்போது நீ வேகமாக காட்டுக்குள் ஓடிவிடு. உன்னை தேடி ராமன் உன்னை பின்தொடர்வான். அவன் சீதையிடமிருந்து வெகு தூரம் சென்றவுடன் நான் சீதையை கவர்ந்து இலங்கைக்கு கொண்டு சென்று விடுவேன் என உத்தரவிட்டான். இன்னொருவனின் மனைவியை கவர்வதென்பது மிகவும் பாவமான செயல். அப்படி நீ செய்தால் நீ உனது உயிரையே இழக்க நேரிடும். ஏன் அனைத்தையுமே இழக்க நேரிடும். எனவே நீ உனது மனதை மாற்றிக்கொண்டு உனது வேலையை பார் என மாரிசன் மறுலுரைத்தான். இதை கேட்ட ராவணன் மிகவும் கோபமடைந்து, நீ எனக்கு இப்படி உபதேசம் செய்வது மிகவும் தவறானது. நான் கேட்ட உதவியை செய்வதே உனக்கு உகந்த செயல். எனவே இப்போதே நீ என்னுடன் வந்து நான் சொன்னது போலவே செய்ய வேண்டும் என உனக்கு கட்டளையிடுகிறேன் என கத்தினான். வேறு வழியின்றி மாரிசன் ராவணனை பின்தொடர்ந்து பஞ்சவடிக்கு சென்றான். இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.